Purananuru padal. பிறர் நாடுபடு செலவினர். பாடியவர்: குட்டுவன் கீரனார். பாடப்பட்டோன்: ஆய். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. ஆடு நடை புரவியும் களிறும் தேரும் வாடா யாணர் நாடும் ஊரும் பாடுநர்க்கு அருகா ஆய் அண்டிரன். கோடு எந்து அல்குல் குறுந்தொடி மகளிரொடு காலன் என்னும் கண்ணிலி உய்ப்ப மேலோர் உலகம் எய்தினன் எனார். பொத்த அறையுள் போழ்வாய் கூகை சுட்டுக் குவி என செத்தோர் பயிரும் கள்ளியம் பறந்தலை ஒரு சிறை அல்கி உள்ளெரி நைப்ப உடம்பு மாய்ந்தது. புல்லென் கண்ணர் புரவர் காணாது கல்லென் சுற்றமொடு கையெறிந்து புலவர் வாடிய பசியர் ஆகிப் பிறர் நாடுபடு செலவினர் ஆயினர் இனியே. பாடுபவர்களுக்கு ஆய் அண்டிரன் என்னும் அரசன் குதிரை, யானை, தேர், நாடு, ஊர் ஆகியவற்றை வழங்குபவன். அவன் மேல் உலகம் சென்றுவிட்டான். அவனது மனைவியரும் அவனுடன் சென்றுவிட்டனர். காலன் என்னும் கண்ணோட்டம் இல்லாதவன் தூக்கிச் சென்றதன் விளைவு இது. அதனால் அவன் உடம்பைச் சுட்டுக் குவி என்று மரப்பொந்தில் இருக்கும் கூகை செத்தோருக்காக குரல் கொடுத்தது. அதன்படி அவன் உடம்பைச் சுட்டெரித்தனர். அதனால் புலவர்கள் தம்மை பாதுகாப்பவரை காணாமல் கலக்கமுற்று தம் சுற்றத்தாரோடு பிறரது நாடுகளை தேடி செல்லலாயினர். ஆய் அண்டிரன் கொடைத்திறன் மிக்க அரசன். அவன் மறைந்ததும் மனைவியர் உடன் கட்டை ஏறினர். காலனின் கொடுமையால் இறந்த ஆய் அண்டிரனின் உடலை எரித்தனர். புரவலரை இழந்த புலவர்கள் சுற்றத்தாரோடு பிற நாடுகளுக்குச் சென்றனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.